நயனோட பக்கத்தில் கங்கை வந்தேன். ஒரு பிரசவத்துக்காக கூப்பிட்டு வந்திருந்தேன். வந்து குழந்தை நல்லாவே டெலிவரி ஆயிடுச்சு. டெலிவரி கொஞ்ச நேரம் என்னோன்னா ப்ளட்டு அதிகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. பார்த்து மறுபடியும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. மறுபடியும் ரிட்டனு வெளிலேருந்து டாக்டர் வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் முகிலன் முகிலன் சாரு
ம். ஆ.
நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்து இப்போ வரைக்கும் இந்த தாய் மொழி நல்லா சிறப்பாக நல்லா இருக்காங்க. எந்த அந்த டாக்டர்களுக்கெல்லாம் நான் நல்லா நன்றியை நல்லா தெரிவிக்கிறேன்.
எந்த அளவுக்கு ரத்தப்போக்கு போச்சு? உங்களோட மனநிலை அப்போல்லாம் எப்படி இருந்துச்சு?
இப்போ மனநிலை வந்து கொஞ்சம் ரொம்ப நிமிஷம் யாருமே பிழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து தான் மதுரைக்கு வெளில எழுதி கொடுத்தாங்க. மறுபடியும் அப்புறம் வந்து வெளில டாக்டர் வந்து நல்லா அதை பார்த்து நல்லா ஓரளவுக்கு நல்லா சரி பண்ணிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்கள் மனைவி பேர் என்ன?
சாரதி.
உங்கள் பேர்?
செல்வராஜ்.
எந்த ஊர்?
கங்கை கொண்டான்.
முதல் குழந்தையா?
மூணாவது குழந்தை.
டாக்டர் எந்தெந்த டாக்டர் பண்ணாங்க? நல்லா பண்ணாங்களா டாக்டரு? எந்த டாக்டர் நல்லா பண்ணாங்க?
ஆ, டாக்டர் நல்லா பண்ணாங்க. நந்தினி மேடம்.
ஆ.